மாட்டேன்றாங்க. உள்ள போனா என்ன சொல்றாங்க, நீ என்ன அவ்வளவு பெரிய ரவுடியா, நீ கேட்டோடனே சிசிஆர் நான் தர முடியுமா அப்படின்னு சொல்லி காவல்துறை நிலையத்திலே சொல்றாங்க. காவல் நிலையத்துல அவங்களுக்கு சப்போர்ட்டா தாங்க ஆதரவு சொல்றாங்க. காவல் நிலையம் வந்து உங்கள் நண்பர் சொல்றாங்க. எந்த அளவுக்கு நண்பர் தெரியல. அதாவது பணம் இருக்கிறவங்களுக்கும் படை பலம் உள்ளவங்களுக்கும் தான் நண்பர். எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு நண்பர் கிடையாதுங்க. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு அழகடிக்கிறாங்க. எய்தாப்புல இருக்கிற கடைகளை எந்த சிசிடிவி வாங்க மாட்டேன்றாங்க. எது கேட்டாலும் போங்க போங்கன்னு சொல்றாங்க. நானும் எவ்வளவோ மன உளைச்சல் இருக்கேன். இன்னைக்கு எனக்கு வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். நான் பெரிய கடையில 21 வருஷமா கடை வச்சிருக்கேங்க. என்னால இருக்க முடியல. நைட்டு நான் தூங்கி 5 நாள் ஆகுதுங்க, முடியலைங்க. யாருக்கு அது? நீங்க தயவு செய்து நம்ம ஊரை விட்டு கிளம்பிடுன்னு எனக்கு அட்வைஸ் பண்றாங்க. என்னால முடியல. ஒண்ணு அவன் கையால நான் சாக முடியாதுங்க. நானே செத்து போயிட்டேங்க. எதுக்குங்க வம்பு? அவன் வந்து என்ன வெட்டி, அவன் சொல்றான் உன்னை 2 கை கால் வெட்டி எடுத்து போட்டுட்டுனா எதுவுமே பண்ண, எனக்கு கை கால் வெட்டி போறதை விட நான் ஒரே அடியா செத்து போறதான்னு சொல்லிட்டு நான் சூசைட் பண்ணிக்கலான்ற முடிவுக்கு வந்துட்டேங்க. தயவு செய்து எங்க யாராலையும் என்னை காப்பாற்ற முடியாது. ஏன்னா அவங்க படை பலத்துல விட அவங்க பலம் பெரிய பலமா இருக்கு. எனக்கு பலம் இல்லைங்க. நான் ஒரு சாதாரண ஒரு வியாபாரிங்க. என்னால வந்து மீடியா கூட நான் சொல்லிட்டேங்க, யாருமே இதை எடுத்துட்டு கொண்டு போக மாட்டேன்றாங்க. எல்லாருக்கும் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பெரிய பலம் உள்ள அந்த ரவுடி சிவாங்க. என்னையே என்ன சொல்றாரு, இன்னும் 2 நாள்ல உன்னை காலி பண்றேன்னா இல்லையா பாருன்னு சொல்லிட்டு பகிரங்கமா சேலஞ்ச் கொடுக்குறாருங்க. பொதுமக்கள் எல்லாமே வேடிக்கை பாக்குறாங்க. அவரை பார்த்தா எல்லாரும் பயப்படுறாங்க. நான் என்ன சொல்ல முடியும்? காவல் நிலையத்துல சொன்னா அவங்களும் அமைதியாக தாங்க இருக்காங்க. எனக்கு எந்த ஒரு நியாயமோ நீதியோ கிடைக்கிற மாதிரி தெரியலங்க. எனக்கு கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துட்டு தான் நான் போகணும்னு சொல்லி வந்திருக்கேங்க. என்னால எனக்கு பிறகாவது எல்லாரும் வந்து இந்த ரவுடிகளுக்கும் கட்ட பஞ்சாயத்துக்கும் தயவு செய்து அடிப்படையாதீங்க. காவல் நிலையம் எங்களுக்கு தெய்வம்னு சொல்றாங்க. ஆனா எந்த அளவுக்கு உண்மை தெரியல. எல்லா காவலர்களும் உண்மையான நல்லவங்களா, சில காவலாளிகள் தான் இந்த பேரு கெட்டு போகுது. காவலாளிகள் தயவு செய்து ரவுடிகளுக்கும் கட்ட பஞ்சாயத்துக்கும் உறுதுணையா இருக்காதீங்க. இருந்தீங்கன்னா எங்களை மாதிரி பாமர மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்ப கூட சிஎம் சொன்னாரு, ரவுடிகளுக்கு உறுதுணையா இருக்க மாட்டான்னு சொல்றாங்க. ஆனா முழுக்க முழுக்க ரவுடிகளுக்கு உறுதுணையா தாங்க இருக்காங்க.